நம்ம கொய்யா பழத்தையே ஒரு பவுல் மாதிரி பண்ணி நம்ம ஜூஸ் வந்து இது பண்ணுவோம். இப்படி பழமாக இருக்கிறத பார்த்து ரொம்பவும் காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் பழமாக இல்லாததை இந்த பாருங்கள், லேசாக பழமாக இருக்கணும். அந்த மாதிரி உள்ள கொய்யா எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே உள்ள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்ல பவுல் மாதிரிக்கு வச்சுக்கிறணும். இந்த இதை எடுத்துருக்கோம் பாருங்கள், உள்ளார உள்ளது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த விதைப்பகுதி சதைப்பகுதியெலாம் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் பாலும் சர்க்கரையும் சேர்த்து மிக்சியில் இது பண்ணிக்கிறோம், அடிச்சுக்கிறணும் நல்லா. நம்ம இப்போ வந்து அந்த கொய்யாப்பழத்தில் உள்ள உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் சுகரும் மில்க் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கிடுவோம். இந்த கொய்யா வந்து நல்லா ஓட்டை இல்லாமல் நல்லா க்ளீனாக உடஞ்சிராமல் நல்லா உள்ளார உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் சாட் மசாலா நல்லா தடவிடணும், அவ்வளோதான். இந்த தடவுன இதுக்குள்ளே நம்ம இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொய்யா பழத்துடைய உள்ளுக்குள்ளே உள்ள இதை வந்து நம்ம இதுக்குள்ளார ஊற்றிடணும். இதில் வந்து நல்லா ஊற்றிட்டு அவ்வளோதான். இது மேலே கொஞ்சம் மறுபடிக்கும் ஒரு சாட் மசாலா லேசாக போட்டு விட்டுறணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நம்ம நிறைய கொய்யா சீசன் வரும்போது நிறையா கிடைக்கும் போது இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு இது பண்ணிக்கிறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. இதை நீங்களும் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.